தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்தியா டுடேவும் சி ஓட்டரையும் இணைந்து நடத்தி இருக்கக்கூடிய புதிய கருத்து கணிப்பு ஒன்று இப்போ வெளியாகி இருக்கு. இதுல முதல்வராக விருப்பப்படக்கூடிய தலைவர்கள்ல முதலிடத்தை பிடிச்சிருக்கிறாரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சரா தற்பொழுது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா அவருக்கு அடுத்ததா தவெக தலைவர் நடிகர் விஜய் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இது அரசியல் வட்டாரத்துல பெரிய பேசுபொருளாகிட்டு வருது. அதிமுக தலைவரும் எதிர்கட்சியுடைய தலைவருமா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு வரிசையில மூன்றாவது இடம் தான் கிடைச்சிருக்கு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோ இவரையுமே நெருங்கிட்டாரு. இந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல புதிய திருப்பங்களை ஏதாவது கொண்டு வருமா, மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன மாதிரிலாம் மாறி இருக்கு இப்படின்றத பத்தின முழு விவரங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தமிழகத்துல முதல்வரா ஸ்டாலினையே விரும்புறதா இருபத்தி ஏழு சதவீத பேர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துல தவெகவுடைய தலைவரும் நடிகருமா இருக்கக்கூடிய விஜய் இருக்காரு. அவருக்கு முதல்வரா விருப்பம் தெரிவிச்சிருக்கக்கூடியவங்க பதினெட்டு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்தி இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுல இந்த தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து சதவீத பேர் மட்டுமே விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில இதனால தேர்தல் களம் இப்போவே அனல் பறக்க தொடங்கி இருக்கு. கோடை வெயிலுடைய வெப்பத்துக்கெல்லாம் நடுவ அரசியலும் சூடு அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பலமுனை போட்டி ஏற்படும் அப்படின்ற சூழல் வந்து இப்ப ஏற்பட்டிருக்கு. திமுக கூட்டணி ஒரு பக்கம் வலுவாகிட்டே இருக்கு. மற்றொரு பக்கம் அதிமுக மறுபடியுமே பாஜக கூட கூட்டணி அமைக்கிறதுக்கான நகர்வை நோக்கி சென்றுட்டு இருக்கு. இந்த நிலையில அரசியலுக்கு புதுசா என்ட்ரி கொடுத்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் தலைமையிலான தவெக வந்து தனித்து களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமா தெரியுது. வழக்கம் போலவே சீமானுடைய நாம் தமிழர் கட்சியுமே தனித்து போட்டியிடுறதுக்கான சான்சஸே அதிகமா இருக்கு. இப்படி பலமுனை போட்டி வந்து ஏற்படக்கூடிய நிலை இருக்கிற போது தமிழகத்துடைய அடுத்த முதல்வரா யாரை விரும்புறீங்க அப்படின்னு இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் இணைஞ்சு எடுத்திருக்கக்கூடிய சர்வேவோட முடிவுல அதிக விருப்பத்தக்க தேர்வா தேர்வாகி முதல் நிலையில மு க ஸ்டாலினே தேர்வாகி இருக்காரு. இந்த லிஸ்டில் இரண்டாவது இடத்துல தவெக தலைவரும் நடிகருமான விஜய் வந்து இருக்காரு. இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் நடத்தியிருக்கக்கூடிய கருத்து கணிப்புல கூறப்பட்டிருக்கு இந்த விஷயம். தமிழகத்துல முதல்வரா ஸ்டாலின் வரணும் அப்படின்றதுக்கு விருப்பப்படுறதா இருபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. விஜய் முதல்வரா வேணும் அப்படின்னு சொல்லி பதினெட்டு சதவீதம் பேர் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருமா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து சதவீத ஆதரவு தான் இருக்கு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஒன்பது சதவீத ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்போட படி ஸ்டாலின் முதல்வராகிறதுக்கு வலுவான ஆதாரம் இருக்கிறது தெரிகிறது. அதே போலவே தாவேக்காவுடைய தலைவர் விஜய்க்குமே கணிசமான ஆதரவு தெரியுது. இத்தனைக்கும் விஜய் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத நிலையில அவருக்கான ஆதரவு பிற தலைவர்களை விட கணிசமான அளவு அதிகமா உயர்ந்திருக்கு. தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றது குறித்து சர்வே செஞ்சு அதோட முடிவுகளை இந்தியா டுடே சி ஓட்டர் வெளியிட்டு இருந்துச்சு. இதுபடி பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து மிகவுமே திருப்திகரமா இருக்கிறதா கூறியிருக்கிறாங்க. முப்பத்தி ஆறு பேர் சதவீதம் வந்து திருப்திகரமா இருக்கிறதாக கூறியிருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சு சதவீதம் பேர் வந்துட்டு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு சதவீதம் பேர் வந்துட்டு முடிவு இன்னும் எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினுடைய செயல்பாடு மிகவுமே திருப்திகரமா இருக்கு அப்படின்னு சொல்லி இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி மூணு சதவீதம் பேர் வந்து திருப்தி அப்படின்னும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து திருப்தி இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இருபத்தி மூணு சதவீதம் பேர் வந்துட்டு முடிவு எதுவும் செய்யல அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. இதன் மூலமா தமிழகத்துல மிகவுமே விரும்பக்கூடிய தலைவரா ஸ்டாலின் இருக்கிறதே இந்த சர்வே காட்டுது. எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றது குறிச்சு கேள்விக்கு எட்டு சதவீதம் பேர் மிகவுமே திருப்திகரமா இருக்கிறதாகவும், இருபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்துட்டு ஓரளவுக்கு திருப்தி அப்படின்னும், முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து திருப்தி இல்லைன்னும், முப்பத்தி மூணு சதவீதம் பேர் வந்து முடிவு செய்யல அப்படின்னும் கூறியிருக்கிறாங்க. மேலும் வாக்காளர்கள் மத்தியில எந்த பிரச்சனை அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்விக்கு பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு அதிக சதவீத பேர் வந்து கூறியிருக்கிறாங்க. பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது, விலைவாசி உயர்வு அப்படின்றது பன்னிரெண்டு சதவீதம் பேரும், போதை மற்றும் மது பிரச்சனை அப்படின்னு பத்து சதவீதம் பேரும், வேலை வாய்ப்பின்மை அப்படின்றது எட்டு சதவீதம் பேரும் கூறியிருக்காங்க அப்படின்றத இந்த சர்வே நமக்கு எடுத்து காட்டியிருக்கு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.